ம்.
நல்லா பச்சையாக இருக்கிறது. ஏன்னா அது இருக்கு பாரு, அது பாரு, அது பாரு.
மேடம், நாங்கள் Lights ON யூடியூப் சேனல்லேருந்து வர்றோம். யூடியூப் சேனல்லேருந்து இந்த கோயிலுடைய வரலாறு பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா மேடம்?
ஐயர் தான் கேட்கணும், இவர்கிட்ட கேட்கணும்.
ஐயா வணக்கம். ஐயா ஐயா வணக்கம். ஏதாவது இதை கோயிலுடைய சிறப்பு நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்கும்.
ஐயர் இருக்கார், நேரம் தான் கேட்பாங்க.
இல்லை, ஒரு இதனுடைய காலம் எத்தனை காலத்துக்கு முன்னால் இருந்து இருக்குங்க ஐயா அந்த இந்த நம்ம கோயில்?
ஆயிரம் வருஷம் கோயில் சாமி.
ஆ ஓ ஓ ஐயா வணக்கம்.
இந்த ஐயர் இருக்கார். அது ஒன்றும் கொஞ்சம்.
ஐயா வணக்கங்கய்யா. நாங்கள் அந்த Lights ON யூடியூப் சேனல்லேருந்து வர்றோங்கய்யா. Lights ON யூடியூப் சேனல்லேருந்து வர்றோம். Lights ON யூடியூப் சேனல்லேருந்து வர்றோங்கய்யா. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்றதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குங்கய்யா. நேயர்களுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். நான் வன்னி மரம்லாம் நான் இது வரைக்கும் இந்த மாதிரி வன்னி மரத்தையே பார்த்தது இல்லைங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஸோ ரொம்ப இது ரொம்ப பழமையானது மாதிரி சொன்னாங்க இப்போ எங்கள் பேசுகிறவங்க.
ஆமாம். ம்.
ஒரு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த கோயில் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
இதோடைய சிறப்பு, தனி சிறப்புன்னு ஏதாவது இருக்குங்களா இந்த கோயிலை பற்றிய?
இது வந்து இந்த திருக்கோயில் வந்து விஜயநகர பேரரசு காலத்தில் கட்டப்பட்டது.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அப்புறம் வந்து இது வந்து இது வந்து நம்ம எப்படி பழனி வடபழனின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இது வந்து வட திருநாரையூர்.
ஆ ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. ஓ, வட திருநாரையூர்.
நாரையூர் திருநாரையூர் ஸ்தலம் வந்து சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் போகிற ரூட்டில் இருக்குது திருநாரையூர்.
ஓ ஆ அப்ப
அது வந்து நாரைக்கு முக்தி அடைந்த ஸ்தலம், நாரை முக்தி அடைந்த ஸ்தலம்.
ஓ
அது எப்படின்னா, அதாவது ஒரு கந்தர்வன் வந்து மேலே போகும்போது தன்னுடைய தாம்பூலத்தை வாயிலிருந்து கீழே உமிழ்ந்துடுவான். அது கீழே தவம் செஞ்சுட்டு இருக்க சித்தர் மேலே கொட்டணும்.
ம் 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 ம்
ஒரு சித்தர்னா முனிவர். அவர் வந்து நீ வந்து நாரை கொக்கா மாறி போயிடு, கொக்காக போ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துருவாரு.
ம் ம்
அந்த கந்தர்வர் வந்து அவர்கிட்ட வந்து எங்கள் சாப விமோசனத்துக்காக அவர்கிட்ட கேட்கும்போது அவர் நீ கங்கையிலேருந்து தண்ணியை ஜலம் எடுத்துன்னு வந்து இந்த திருநாரையூரில் இருக்கிற ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்ய உன்னுடைய சாபம் நீங்கும் அப்படின்றாரு.
ம் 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 ம்
அதே மாதிரி நாரையும் கங்கையிலேருந்து ஜலம் எடுத்துகிட்டு வந்து அந்த நாரையூர் பெருமானுக்கு அபிஷேகம் பண்ண அவருடைய சாபம் நீங்கியது.
ம் ம் ம்
அது ஒரு வரலாறு. அங்கே இருக்கிற ஒரு பேர் சௌந்தரேஸ்வரர் திரிபுர சுந்தரி.
சரிங்கய்யா.
அங்கே வந்து நம்பியாண்டார் பொல்லா பிள்ளையார் ஒருத்தர் இருக்கார்.
ம் ம்
அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அந்த பொல்லா பிள்ளையார் மகிமையை பற்றி சொல்லணும்னா, அவரை வந்து ஒரு சுப்பிரமணிய சர்மா அவர் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கார்.
ம் ம்
அவர் அப்பா வந்து வெளியூர் போயிடுவார்.
ம் ம்
குழந்தையா இருக்கும்போது அந்த சுப்பிரமணிய சர்மா வந்து பூஜை பண்ணுறார்.
ம்
அப்போ வந்து நைவேத்தியத்தை கொடுக்கும்போது அவர் ஏற்றுக்கல.
ம்
அப்போ அவர் என்ன பண்ணுறார், அந்த பிள்ளையாருடைய அந்த முட்டியிலே வந்து தலையை மோதிப்பார். எங்கள் அப்பா பண்ணால் மட்டும் ஏற்றுக்கிறீங்களே, நான் பண்ணால் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்களே.
ம் ம் ம்.
அப்போ பிள்ளையார் வந்து பிரதட்சணமாகி அவருடைய கொண்டு வந்த நைவேத்தியத்தெல்லாம் எடுத்துன்றார். அவர் வந்து வெளியூர் போனாருன்னா அவர் அப்பா திரும்பி ஒரு ஆறு மாதங்கள் ஆகும். அந்த மாதிரி அந்த காலத்தில் போக்குவரத்து வசதி இல்லாத அப்பா இப்படி தினமும் வரும், நைவேத்தியம் சாப்பிட்டுவார்.
ம் ம் ம்.
அவள் அம்மாவும் சரி குழந்தை தானே அப்படின்னு கேட்டு ஒரு நாள் கேட்டபோது குழந்தை சொல்லுவார், இது மாதிரி பிள்ளையார் சாப்பிட்டார் அப்படின்னா.
ம் ம்.
உடனே அவள் அப்பா வந்தோன்னே சொல்லுவார், இது மாதிரி பிள்ளை தம்பி குழந்தை சொல்கிறான் அப்படின்னு. ரெண்டு பேரும் மறைஞ்சிருந்து பார்ப்பாங்க.
ம் ம்.
சாட்சாத் விநாயகர் தோன்றி வந்து அந்த அவர் கொண்டு வந்த நைவேத்தியத்தை எடுத்துப்பார்.
ம்.
அதை பார்த்தோன்னே ரெண்டு பேரும் நம்ம குழந்தை வந்து ஒரு தெய்வீக குழந்தை.
ம்.
அப்போ தந்தையை வந்து ராஜராஜ சோழன் வந்து ஆண்டுட்டு வர்றார்.
ம்.
அவர் காதுக்கு இந்த செய்தி எடுத்து அவர் வந்து இந்த குழந்தையை பார்த்து ஆசீர்வாதம்லாம் பண்ணிட்டு போவார்.
ம். ம்.
அவருக்கு ஒரு வருத்தம், இந்த திருமுறைகள்லாம் வந்து எங்கே கிடைக்கலையே, எங்கே இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம்.
ம்.
அதையும் வந்து ஈஸ்வரர்கிட்ட முறையிட அது வந்து அவர் அசரீரியாக சொல்கிறார், நீ வந்து திருநாரையூர் போனீங்கன்னா அங்கே நம்பியாண்டார் நம்பின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து உனக்கு வந்து உதவுவார்னு சொல்லுவாங்க.
ம். ம் ம்.
அவரும் வந்து சேக்கிழார் பெருமானோடு அவர் அங்கே போயிட்டு நம்பியாண்டார் நம்பியை கேட்க அவர் வந்து விநாயகரை வேண்டுறார். விநாயகர் வந்து சிதம்பரத்தில் போனீங்கன்னா வடக்கு பக்கம் புத்துல இருக்கும், எடுத்துக்கோ அப்படின்னா அங்கே போயிட்டு பன்னிரு திருமுறைகள், அந்த அடியார்கள் வரலாறுகள் அப்படிக்கே ஒரு கரையாக நடித்த ஒரு இது எடுத்து கொடுப்பார்.
ம். ம் ம். ம்.
ஓலைச்சுவடி அந்த காலத்தில் எழுதுனது, சங்க காலத்தில்.
ம். ம்.
அதில் வந்து பாதியை க அரிச்சிட்டு இருக்கும், பாதியை தான் நல்லாயிருக்கும். அவர் சிவபெருமான் சொல்ல வருத்தப்படாதீங்க, போனதெல்லாம் போகட்டும், இது வந்து இதுதான் தேவையானது உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சேக்கிழார் பெருமான் தொகுத்து வழங்குறார்.
ம். ம். ம்.
அதுதான் நமக்கு பெரிய புராணமாக கிடைச்சிது.
ஓ. அதாவது சேக்கிழார் பெருமா பெருமான் இயற்றியது.
ஸ்தலத்துடைய வரலாறு.
ஓ.
அங்கே தான் அவர் வந்து பொல்லா பிள்ளையார் சொல்கிறோம், சௌந்தரேஸ்வரர், திரிபுர சுந்தரி.
ஓ.
அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து போக்குவரத்து விஷயத்தால அங்கே வாழ்ந்த மக்கள் நம்ம இங்கே சைதாப்பேட்டையில் நிறைய வாழ்ந்திருந்தாங்க.
சரி சரி சரி. ஓ ஓ.
அவங்க வந்து அதே மாதிரி இங்கே ஒரு கோவிலில் சௌந்தரேஸ்வரர், திரிபுர சுந்தரி, அதே மாதிரி வரசித்தி விநாயகர், இங்கே வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர்.
ஆ. ஆ ஆ. ஓ ஓ.
எப்படி பொல்லா பிள்ளையாருக்கு சக்தியோ அது மாதிரி வரசித்தி விநாயகர்.
ஓ ஓ.
இந்த ஊரில் இருக்கிற முக்கால்வாசி சைதையை பூர்வீகமாக கொண்டவங்களுக்கு அவர் தான் குலதெய்வம்.
ஓ ஓ.
வீட்டில் என்ன விசேஷம் நடந்தாலும் முதல்ல பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ணிட்டு தான் அப்புறம் வந்து காரியத்தை செய்வாங்க.
ஓ. ஓ ஓ. ஓ ஓ.
அதாவது நான்கு தெருக்கள் கூடும் இடத்துல மேற்கு பார்த்து இருக்கிறார்.
சரிங்க. ஓ ஓ.
ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையார்.
ஓ ஓ.
நம்ம இங்கே திரிபுர சுந்தரி சௌந்தரேஸ்வரரை பற்றி சொல்லணும்னா இங்கே வந்து இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தின்னு சொல்கிறோம். மூன்று சக்திகள், மூன்று சக்திகளை குறிக்கிற மாதிரி இங்கே மூன்று ஸ்தல விருட்சங்கள்.
ம்.
ஒன்று வந்து வில்வ மரம், கொன்றை, வன்னி.
ம்.
இந்த மூணுமே வந்து ஈஸ்வரருக்கு ரொம்பவுமே வந்து உகந்த மரங்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம்.
உகந்தது, சரிங்க ஐயா.
இந்த மாதிரி இதில் வந்து கொன்றை மலர் உங்களுக்கு தெரியும்.
ஆ. ம்.
அதாவது இந்த கொன்றை மலர் வந்து நீங்கள் கேரளாவெல்லாம் போனீங்கன்னா கொன்றை மரம், இந்த கொன்றை மலர் வந்து ஓணத்தில் வந்து சிறப்பாக வந்து வச்சு
ம்.
முதன்மைப்படுத்தப்படும். ம் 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 ம்.
அதே மாதிரி வில்வ மரம் உங்களுக்கு தெரியும். வில்வ வன்னி மரம்.
சிவனுக்கான ஒரு இது.
வன்னி மரத்தை சிறப்புன்னா அது வந்து நிறைய இருக்கு. வன்னி மரத்தை சொல்றதுன்னா நிறைய சொல்லிட்டே பராசக்தி வந்து மகிஷனை வதம் செய்யறதுக்கு முடியாம போக மகிஷன் வந்து வன்னி மரத்தின் போய் ஒளிஞ்சிருவான்.
சொல்லிட்டே போகலாம்.
வந்து வன்னி மரத்தை வணங்கிட்டு அந்த மகிஷனை கொண்டு வந்து வதம் செய்வாங்க.
ம் ம் ம்.
அதே மாதிரி வன்னி மரம் வந்து நம்ம வந்து அக்னி ரூபம் சொல்கிறோம்.
ம் ம் ம்.
இந்த வன்னி சமுத்திர நவகிரக ஹோமத்துக்கு பண்ணால் நம்ம அந்த ஏன் முக்கியமான நவகிரக ஹோமத்தில் வன்னி சமுத்தை வந்து எடுப்போம்.
ம்.
வன்னி சமுத்தம் வன்னி இலையும் வந்து வன்னி சமுத்தை வந்து செய்யும்போது நம்மளை அறியாமல் நம்மக்கிட்ட இருக்கிற பாவங்கள் தோஷங்களை எல்லாம் விளக்கிறோம்.
ம் ம் ம்.
அதே மாதிரி இன்னொன்று வந்து மகாபாரத போரில் வந்து ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் போவாங்க, மறைஞ்சிருப்பாங்க பாண்டவர்கள். அவங்க வந்து தன்னுடைய ஆயுதங்கள்லாம் வந்து வன்னி மரத்தில் தான் வச்சுருப்பாங்க.
ஓ.
அவங்க கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும்.
ம்.
அதாவது ஒரு சத்திய வாக்கு கொண்ட மரம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
ராமபிரான் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வன்னி மரத்தை வணங்கிட்டு போனதான் ஒரு ஐதீகம்.
ம். ஐதீகம். ஓ ஓ.
அது மாதிரி பல சிறப்புகள். மராட்டிய மன்னர்கள்லாம் வீரத்துக்கு சிறந்தவன்னு சொல்கிறோம். மராட்டிய மன்னர்கள்லாம் நம்ம வந்து யாராலும் ஜெயிக்க முடியாது, போர் தந்திரங்களாக கொண்டோம். அவங்கெல்லாம் வந்து வன்னி மரத்தை தெய்வமாக வழிபடுவாங்க.
சிவாஜி போன்ற மன்னர்கள்
வன்னி இலையை வந்து போருக்கு போகிறதுனா கையில் எடுத்து போவாங்க.
ஓ.
வந்து வீரத்தை கொடுக்கும்.
வீரத்தை கொடுக்கும் வன்னி மரம், வன்னி இலை.
வன்னி இலை, வன்னி இலை இருக்கு இல்லையா, இது வந்து கரையான் அரிக்காது.
ஓ ஓ.
ரொம்ப வந்து
ஓ. அப்போ ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது.
ஆமாம்,
நீங்கள் சொன்ன மாதிரி இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி மாதிரி
வைப்ரேஷன் இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். இந்த சனிக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விளக்கேற்றிட்டு தேங்காய் முதல்ல நல்லெண்ணெய் விளக்கேற்றி சுற்றுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அதாவது நமக்கு திருமண தடைகள், அப்புறம் வீட்டில் வேறு ஏதாவது கஷ்டங்கள் இருக்கும், அதெல்லாம் வந்து இந்த வன்னி மரத்தை வந்து சனிக்கிழமையில செஞ்சால்
ஆ. ம் ம். வணங்கிட்டு சனிக்கிழமையில. ஓ ஓ.
பல வெளியூர் இங்கேயும் இல்லை வெளிநாட்டுல எல்லாம் வந்து வந்து சுற்றிட்டு போகிறாங்க.
ஓ. நம்ம இந்த இந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு. ஓ ஓ ஓ. ஐயா, இப்போ இந்த கோயிலுக்கு சைதாப்பேட்டையில் இருக்க அந்த கோயிலுக்கு எதோ எப்படிங்க வர்றது? பஸ்ஸா ட்ரெயினா பக்கத்தில்?
இங்கே என்ன ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நடக்கிற தொலைவு.
சரிங்க ஐயா, சரி.
பஸ் ஸ்டாண்ட்னா ப சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஒரு பத்து நிமிஷம் ஆகும்
வரலாம். ஆ ஆ. அப்போ நடந்து ஒரு பத்து நிமிஷம் தான், மெயின்லேருந்து பத்து நிமிஷம் தான், பத்து நிமிஷம் தான்.
ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப பக்கம்.
ஆ ஆ.
இந்த வன்னி மரம் இது வந்து சிறப்பான.
ஓ.
விஜயதசமியின் போது வந்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பேர் விளக்கேற்றுவாங்க.
ஓ ஓ.
விஜயதசமியில் விளக்கேற்றினா வன்னி மரத்துக்கு நீங்கள் நினைச்ச காரியம் நிறைவேறும்.
ஓ. அது சிறப்பு, சிறப்பு, சிறப்பானது.
இன்னும் வந்து இந்த மாதிரி பழமையான கோவில்களில் ஆலயத்து உள்ளே போனீங்கன்னா நிறைய அந்த மேலே பார்த்தீங்கன்னா இந்த தூலம் இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அதில் வந்து ராகு கேதுலாம் போட்டுருக்கும்.
ஓ.
நம்ம துர்க்க சன்னதி இருந்ததுன்னா பல்லியுடைய உருவம் போட்டிருக்கும்.
ஓ.
இதெல்லாம் ஏன்னா நம்ம பகவான் சன்னதியில் ஒரு முறை சுற்றும் போது நம்ம அறியாமல் செஞ்ச பாவங்கள்லாம் விலகிடும்.
ஓ.
அதுக்கு தான் வந்து இந்த ராகு கேது, இந்த பல்லி உருவம்.
ஓ. ஆ ஆ.
துர்க்க சன்னதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பல்லியுடைய உருவம்.
ஓ.
அது மாதிரி இந்த பல்லி விழுந்துச்சுன்னா ஏதோ கெடுதல் ஆகிடும்.
ஓ.
அந்த மாதிரி
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கய்யா. அது
இதில் வந்து நம்ம இந்த கோவிலில் வந்து ஆனி உத்திரம் பிரம்மோற்சவம் பண்ணுறோம்.
ஓ.
அப்புறம் வந்து நான் கார்த்திகை நாலு சோமவாரமும் வந்து கங்காபிஷேகம் இருக்குது.
சரி.
மூணாவது சோமவாரம் லட்ச தீபம், பிரதோஷம், கிருத்திகை, அப்புறம் வந்து நடராஜர் நடராஜருக்கு ஆறு அபிஷேகம் பண்ணுறோம்.
ஓ. ஓ.
ஆறு காலங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, ஆறு.
ம் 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 ம்
அந்த மாதிரி நடராஜருக்கு ஆறு காலம் அபிஷேகம் உண்டு.
ம் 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 ம்
அது அதுக்கப்புறம் வந்து நை இரவு பள்ளியறை பூஜை முக்கியமானது சுவாமிக்கு.
ம் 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 ம்
அது வந்து அர்த்தஜாம பூஜை பண்ணுறோம்.
ம் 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 ம்.
எல்லாமே வந்து கோவிலுக்கு இந்த முறை ஆமாம்.
எல்லாம் சிறப்பானது. நீங்கள் சொன்ன எல்லாமே ரொம்ப வாழ்வியலுக்கு ரொம்ப சிறப்பான தேவையான விஷயத்த.
வந்து இப்போ ரெண்டாவது கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒன்று, திருப்பியும் வந்து இப்போ இருபது வருஷம் ஆகிடுத்து, ப பதினாலு வருஷம் ஆகிடுத்துனால திருப்பியும் இப்போ வந்து கும்பாபிஷேக பணியெல்லாம் ஆரம்பிக்க போகிறோம்.
ஓ. ஆ ஆ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கய்யா. அதை Lights ON YouTube channel நேயர்களுக்கு வந்து இந்த கோயிலை பற்றிய சிறப்பை மிக அருமையாக சொன்னீங்க.
ஆமாம்,
எங்கள் லைட்ஸ் ஆன்
அதாவது பழமையான கோவில் கோவில் தான் இருக்குது. கோவிலுடைய சார்ந்த எதுவும் கிடையாது.
ஆ
கோவில் வந்து பக்தர்களாக நடக்குது. இந்து சமய அறநிலையத்துறையை சார்ந்தது.
நிச்சயம். ஓகே, சரிங்க சரிங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் வந்து இன்னும் அது மென்மேலும் இன்னும் பல முன்னேற்றங்களை வந்து நோக்கி வணங்குவர்களை கொண்டு போகும் இந்த கோயில்ன்றது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு சிறப்பான விஷயம்.
ஆமாம், இது வன்னி மரம் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது.
ஓ ஐயா, இந்த வன்னி மரம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்கய்யா.
இது வந்து
இது அதாவது எத்தனை வருடங்கய்யா இதனுடைய?
இது நம்ம கணக்கு தான் சொல்ல முடியாது. வன்னி மரத்தை தோற்றத்தை பார்த்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்.
ஆ சரிங்க ஐயா. ஓ.
இதனுடைய தோற்றம், அதனுடைய செதில்கள், அந்த மரத்தினுடைய அமைப்பு, இதை சேர்த்து குறைந்தது ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு பழமையான மரம்னு சொல்லலாம்.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ நான் நமக்கு சொல்ல சொல்ல முடியாது.
அதனுடைய தோற்றத்தை வைத்து நம்ம சொல்லணும். இது வயது வந்து நமக்கு தெரியாது. அதுக்குன்னு இருக்கிற அவங்க வந்து சொல்ல முடியும் வயது எத்தனை ஆண்டு பழைய இது.
நிச்சயமாக நிச்சயமாக. இந்த கோயில் வந்து ஒரு எண்ணூறு வருடங்கள் பழமையானதானே ஐயா?
ஆமாம், சைதாப்பேட்டை முதல் கோயில்.
ஆ ம் ரொம்ப மகிழ்ச்சியா. அது ரொம்ப அருமையாக தகவல் சொன்னீங்க. Lights ON YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. நன்றி நன்றி ஐயா. Thank you thank you.